ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களே, என் நெஞ்சம் நிறைந்த அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போறோம். முக்கியமான தகவல் என்னுடைய நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். வரக்கூடிய மார்ச் மாதம் 3ஆம் தேதி பூரண சந்திர கிரகணம் நடைபெறப் போகிறது. சந்திர கிரகணம், பூரண சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு வந்தாலே, கிரகணம் வந்தாலே அதனால் பல்வேறு விதமான மாற்றங்கள் மனித வாழ்க்கையில, உலக நடப்புகள்ல ஏற்படும் என்று நம்முடைய முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். இந்த கிரகணம் வரக்கூடிய மார்ச் மாதம் 3ஆம் தேதி மதியம் 3:20 ஆரம்பித்து இரவு 7:53 வரை நடைபெறப் போகிறது. இந்த கிரகண நேரம் இறைவனை வழிபடக்கூடியவர்களுக்கு அற்புதமான நேரம். இந்த கிரகணத்தினால என்ன லாபம்? நல்ல செய்தியை சொல்லணும் இல்லையா? கிரகணத்தினால என்ன லாபம்னா, பணக்காரர்களுக்கு நல்ல கொழுத்த பணக்காரர்கள் இருக்கிறார்கள் பாருங்க, இவங்களுக்கு தன நாசம் இருக்கும். ஆனால் ஏழைகளுக்கு நல்ல பண வரவு இருக்கும், நல்ல சுபிட்சம் இருக்கும். அதுதான் இந்த கிரகணம் சொல்கிறது. அது மாதிரி பால் உற்பத்தி நம்ம நாட்டில் அதிகரிக்கும். அது நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. உங்க நம்ம ராசியில ஒவ்வொன்றா இப்ப சொல்லிட்டு வரப்போறேன். இரவு 8 மணிக்கு குளிக்க போயிடணும். குளிச்சுட்டு அந்த கிரகணத்தை சாந்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த கிரகணத்தினாலே நம்ம நாட்டில் அரசு மக்களுக்கு பல நன்மைகளை செய்யும் நலத்திட்டங்களை கொண்டு வரும். இந்த கிரகணத்துடைய அமைப்பு அப்படி இருக்கிறது. அதற்கு முன்னாலே அரசு பல நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வரும். இதுல என்னன்னா, புதிய வகை வைரஸ் நோய் ஒன்று உலகத்துல பரவும்னு இருக்கு. அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கிரகணத்திற்குரிய பரிகார மந்திரத்தையும் நான் சொல்லுவேன். நம்ம ராசிப்படி என்ன மந்திரம் எல்லாம் சொல்ல போறேன், கேட்டு வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல பலனை பெறுங்கள். thulam rasi நேயர்களே, துள்ளுவதோ இளமை நாங்க பாருங்க, அப்படி இளமை பொலிவோடு இருக்கக்கூடிய thulam rasi அன்பர்களே, இந்த துலா ராசிக்குன்னு ஒரு நேச்சருங்க. என்ன வேணா செய்துக்கிடுங்க, ஆனா என் ஃபேஸ்ல மட்டும் கை வச்சிடாதீங்க அப்படின்னாங்க பாருங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில என்ன கஷ்டம்னாலும் பொறுத்துக்கிடுவாங்க, ஆனா என்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் மட்டும் போயிடக்கூடாதுங்க, அதுதானங்க முக்கியம் அப்படின்னாங்க பாருங்க. அப்படி செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி அந்த துலா ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணம் அற்புதமான பலன் தரப்போகுதுங்க. கிரகணம் நடக்கும் போது சுக்கிரன் உச்சமாகிறாருங்க.
சுக்கிரன் உச்சமாகிறாரு, உங்க யோகாதிபதி சனியோட சேர்றாரு, அதுதான் பெரிய விஷயம். சுக்கிரன் உச்சமாகிறாரு மட்டும் இல்லைங்க, யோகாதிபதி சனியோட சேர்றாரு. அப்போ மிகப்பெரிய யோகம் காத்திருக்கு. சில பேருக்கு வேலை பார்ப்பாங்க பாருங்க, வேலையில திடீர்னு சம்பளத்துக்கு பெரிய கூட்டி கொடுத்துருவாங்க. ஏங்க நான் எதிர்பார்க்கல, திடீர்னு எங்க ஓனர் கூப்பிடுறாரு, நீ நல்லா ஒர்க் பண்ற, ரொம்ப நாளாக உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், உன் சம்பளத்தை கூட்ட போறேங்கிறாரு, பெரிய மகிழ்ச்சியா இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிடுவீங்க. சில பேர் வந்து இந்த சுக்கிரன் சனியோட சேர்ந்து உட்கார்ந்து பாருங்க, செல்வ வளம் பெருகும்னு அர்த்தம்ங்க. செல்வ வளம் பெருகும், அது சந்தேகம் இல்லை. சுக்கிரன் இன்னைக்கு உச்சமா உட்கார்ந்துட்டானோ, துல ராசிநாதன் சுக்கிரன் உச்சம். அப்படி உச்சம் சொல்லிட்டா கல்யாண செய்தி கூடி வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த நேரத்துல குருவுடைய பார்வை வேற. துலா ராசிக்காரங்க பலருக்கு வீட்டுல கல்யாணத்துக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் குருபலன் குருபலன் சொல்றாங்க, ஆனா கல்யாணம் கூடி வரலைம்பாங்க. கிரகணத்தை ஒட்டியோ கிரகணத்திற்கு பிறகோ கல்யாணம் கூடி வந்துருங்க. அந்த கிரகண அமைப்பு அப்படி இருக்கு. லாபத்துல கிரகணம் நடக்குது. துளாராசிக்காரங்களுக்கு லாபத்துல கிரகணம் நடக்குது, புரிஞ்சுக்கிடுங்க. உங்க லாப ராசி சிம்ம ராசி, அதுல கிரகணம் நடக்குது. அப்போ உங்களுக்கு பெரிய வெற்றின்னு அர்த்தம். அதுலயும் அங்க பூர நட்சத்திரத்துல நடக்குது. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரங்கள்ல ஒண்ணு பூர நட்சத்திரம். அங்க போய் அந்த கிரகணம் நடக்கும்போது கிரகணத்திற்கு பிறகு ஒரு சுபகாரியம் உங்க வீட்டுல கூடி வரப்போகுது. ஐந்தாம் இடத்துல எத்தனை கிரகம் சேர்ந்திருக்கு பாருங்க. புதன், சூரியன், செவ்வாய், ராகு. ஏழுக்குரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்திலே. அடடா, காதலில் பெரிய வெற்றி. ஏன் நாங்க காதலிக்கிற எண்ணமே எங்களுக்கு கிடையாது, பரவாயில்ல, கல்யாணம் நல்லபடியா கூடி வருது, ரொம்ப நல்லபடியா கல்யாணம் கூடி வருது. அஞ்சாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்காரு பாருங்க, அவரை குரு பார்க்கிறார். இப்போ பெரிய யோகம், நல்ல முறையில கல்யாணம் கூடி வருது, திருமணத்துக்கு நல்ல வரன் அமையுது. அந்த வரன் அமைஞ்சு உங்க மனதிற்கு தகுந்தாற் போலாம் வரன் அமைந்து வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இனிமே லைஃப் என்ஜாய் பண்றதா என் லைஃப் அப்படின்னு துளாராசிக்காரங்க சொல்லுவாங்க. எங்க போகலாம், எந்த நாட்டுக்கு போகலாம், எந்த ஊருக்கு போகலாம், லைஃப்பை எப்படி என்ஜாய் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிட்டு வருவோமா, பேரண்ட்ஸுக்குன்னு வெளியே போயிட்டு வருவோமா, தனியாக போய் என்ஜாய் பண்ணலாமா அப்படிங்கிற என்ஜாய்மெண்ட் தான் உங்களுக்கு நோக்கமாக இருக்கும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண நேரத்துலேருந்து எதுல கவனமா இருக்கணும்னா வயிறு பிரச்சனையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அஞ்சாம் இடத்துல ராகு வேற உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த காரமான உணவு அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருக்க, சூடான உணவு இதை தவிர்த்திருக்க. துளாராசிக்காரங்களுக்கு பெரிய வெற்றி பிசினஸ்ல காத்திருக்கு. உங்களுக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சந்திரன் 11ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு, லாபம் தரப்போகிறார். கிரகண நேரத்துல எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு நாங்க சொல்றோம் பாருங்க, அதை கடைபிடிச்சா போதும், பெரிய லாபம் வரும். துளாராசிக்காரங்க கிரகண நேரத்துல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம். சின்ன மந்திரம் தான், அது போதும், டாப் கிளாஸ். ஓம் ஸ்ரீம், இந்த மந்திரத்தை மட்டும் பீஜ மந்திரம்ங்க.
இந்த மந்திரத்தை திரும்ப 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 வாயில் சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல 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 உங்களுக்கு பெரிய வெற்றி வரும். ஒரு பெரிய ஆளுமை உங்க வாழ்க்கையில வேணுமா? இந்த கிரகண நேரத்துல ஓம் ஸ்ரீம்னு வெறும் வாயில சொல்லுங்க. கிரகண நேரம் இல்லாத காலத்திலையும் இந்த மந்திரத்தை துளாராசிக்காரங்க சொல்லலாம். எப்படி சொல்லணும் தெரியுமா? ஒரு ஏலக்காயை எடுத்து வாயில போட்டுக்கிடணும். வாயில அப்படி ஒதுக்கி வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் அப்படி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு முக வசீகரம், உங்க சொல்லுக்கு வசீகரம். ஒரு காரியத்தை சொல்றீங்கன்னா சொல்றவங்க அப்படி மயங்கிடுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ கேட்டு அப்படியே நடந்துக்கிடுவாங்க. துளாராசிக்காரங்க சொல்றதை கேட்டு நடப்பாங்க. கணவன் மனைவி உறவுல பிரச்சனை இருக்கா, கணவர் வசியப்படுவார். வாயில் அப்படி நீங்க ஒரு ஏலக்காயை போட்டுக்கிட்டு ஓம் ஸ்ரீம் மந்திரத்தை அப்படி சொல்லி பாருங்க. ஆனா அந்த கிரகண நேரத்தில் வெறும் வாயிலேயே சொல்லலாம், ஜபமாக சொல்லலாம் ஓம் ஸ்ரீ மந்திரத்தை. அப்படி சொல்றதுனால நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும். பொதுவாகவே துளாராசிக்காரங்க அடுத்தவங்க முன்னால கௌரவமா வாழணும்னு நினைப்பீங்க பாருங்க. நல்ல ஆடை, இந்த கிரகணத்திற்கு பிறகு நல்ல ஆடை அமையுது, உங்க கௌரவம் கூடுது. ஹையர் எஜுகேஷன் ஒன்று படிக்க போறீங்க, அந்த வாய்ப்பு கூடி வருது. 5ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கு. பெரிய ஹையர் எஜுகேஷன் படிக்க நினைக்கிற மாணவர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வருது. துளாராசிக்காரங்களுக்கு நிறைய கண் திருஷ்டி இருக்கிறது புரிஞ்சுக்கிடுங்க. அந்த கண் திருஷ்டியெல்லாம் பின்னால சுத்தி போடணும். அப்போ இந்த கிரகண நேரத்துல ஓம் ஸ்ரீ மந்திரத்தை எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லுங்க. என் அன்பு நேயர்களே, கிரகணம் முடிந்த பிறகு நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? எப்போ நேரம் கிடைக்குதோ ஒரு முறை ஸ்ரீபுரம் போகணும். வேலூர் ஸ்ரீபுரம், ஸ்ரீபுரம் சென்று நாராயணியை வழிபடுங்கள். ஸ்ரீபுரம் சென்று அந்த கோயிலிலே நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ வியாபாரத்தில் வளர்ச்சி, நல்ல கல்யாணம் கூடி வருது, குழந்தை பாக்கியம், எத்தனை வெற்றி துளாராசிக்கு காத்திருக்கிறது பொற்காலம். அந்த வகையில் வரக்கூடிய மார்ச் மாதம் 3ஆம் தேதி பூரண சந்திர கிரகம் நடைபெறப் போகிறது. அன்றைக்கு பௌர்ணமி, பூரம் நட்சத்திரம், சிம்மராசி பூரம் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலே கடக லக்கணத்திலே கேது கிரகஸ்தம்னு பேர். உங்களுக்கு தெரியும், சிம்ம ராசியில இப்போ கேது பகவான் இருந்து கொண்டிருக்கிறார். அங்கதான் பூரம் நட்சத்திரமும் இருக்கிறது. கிரகணம் நடைபெறக்கூடிய இடம் அதுதான். அப்படி கேது கிரகஸ்தம்னு பேரு. கேதுவினால் ஏற்படக்கூடிய கிரகணம் அப்படின்னு அர்த்தம். இந்த கிரகணத்தினாலே சூறாவளி காற்று ஏற்படும் பிற்காலத்தில் அப்படின்னு இருக்கு. கிரகணத்தினாலே ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகளில் ஒன்று நல்ல மழை பெய்யும் அப்படின்னு இருக்கு. நம்ம ஊர்ல விவசாயம் 3 போகம் விவசாயம் நடைபெறக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் வரும்னு இருக்கு. அது மாதிரி திருடர்கள், வெளிமாநிலத்து திருடர்கள், அந்த திருடர்களை கண்டுபிடித்து நம்ம ஊர்ல கொள்ளையடித்து வெளி மாநிலங்களுக்கு தப்பக்கூடிய திருடர்களை கண்டுபிடித்து அரசாங்கம் தண்டிக்கும் அப்படின்னு இருக்கு. இது எல்லாமே ஒரு நல்ல விஷயமா இருக்கு. இந்த கிரகண நேரத்துல பாதிப்பு நமக்கு வரக்கூடாது. இந்த நேரத்துல பிரெக்னண்டா இருக்கக்கூடிய லேடிஸ் இருந்தாங்கன்னா சந்திரனை பார்க்கக்கூடாது. பிரெக்னன்சிக்கு பாதிப்பு வரும்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டு ஜன்னலெல்லாம் கூட அடைச்சு வச்சு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க பழைய காலத்தில். அதே மாதிரி இந்த கிரகணம் ஆரம்பிப்பதற்கு ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாலேயே நம்ம சாப்பிட்றணும். காலையிலேயே சாப்பிட்ருக்கணும். கிரகண நேரத்தில் வயிற்றுல சாப்பாடு எதுவும் இருக்கக்கூடாது. இது நோயுற்றவர்கள் முடியாதவர்கள் விஷயத்தை அப்படி எடுத்துக்க கூடாது. பொதுவாக கிரகண நேரத்தில் வயிறு காலியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு கிரகணம் பிடிக்கிறதுன்னு சொல்ற அந்த நட்சத்திரத்துக்காரர்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பூரம், பரணி, பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, மகம், உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு கிரகணம் பிடிக்கிறது. இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் ரொம்ப கவனமா இருந்து இந்த கிரகண விதிமுறைகளை கடைபிடிக்கணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கும் கிரகண சாந்தி அவர்களும் செய்து கொள்ள வேண்டும். இந்த கிரகணம் வருவதனாலே பொதுவாக உலகளவில் என்ன கேட்டீங்கன்னா வடக்கே நிறைய மழை பெய்யும், காடுகளில் நிறைய மழை பெய்யும் அப்படின்னு இருக்கு. நிறைய நில அதிர்வுகள் கிரகணத்திற்கு பிறகு இந்த பூமியில ஏற்படும். நல்ல தானிய விருத்தி இருக்கும். இந்த கிரகண நேரத்துல உபாசனை இருக்கக்கூடியவர்கள், ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நீங்க கும்பிடுறீங்க அப்படின்னா தெய்வ மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். வழக்கமா நீங்க ஒரு மந்திரத்தை சொன்னால், ஒரு மந்திரத்தை சொன்னால் ஒரு பலன் தான் என்று சொன்னால் இப்போ 100 மடங்கு பலன் கிடைக்கும். அதுதான் விசேஷம். கிரகண நேரத்தை வந்து தெய்வ உபாசனை பண்றவங்க விட மாட்டாங்க. எந்த தெய்வத்தை உபாசனை பண்றாங்களோ அந்த தெய்வத்துடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு வந்து நம்ம தெய்வத்தை உபாசனை பண்ணலை, நம்ம சாதாரண மனிதர்களா இருக்கோம் அப்படின்னு சொன்னா நமக்கு பிடித்த தெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த கிரகண சாந்திக்குன்னு ஏதாவது மந்திரம் உண்டானா அந்த மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நான் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. இயன்றவர்கள் அதையும் சொல்லலாம். இந்திரோ அனலோ யமோ ரிஷோ வருணோ வாயு ரேவச்ச குபேர ஈஷோக் நந்து இந்த உபராக உத்தவ்யதாம் மம ரீரி என்று அந்த மந்திரம் வருகிறது. நான் திருப்பி சொல்றேன். இந்திரோ அனலோ யமோ ரிஷோ வருணோ வாயு ரேவச்ச குபேர ஈஷோக் நந்து இந்து உபராக உத்தவ்யதாம் மம ரீரி என்று அந்த மந்திரம் வருகிறது. அந்த மந்திரத்தை சொல்லலாம். சார், இவ்வளவு பெரிய மந்திரத்தெல்லாம் நாங்கள் எப்படி சார் சொல்றது அப்படின்னா சிம்பிளான வழிமுறை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்க வந்து ஒரு 108 முறை ஓம் சந்திராய நமக, ஓம் கேதுவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இது சிம்பிளா சொல்லிட முடியும் இல்லையா? ஓம் சந்திராய நமக, ஓம் கேதுவே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை நீங்க வந்து கிரகணம் முடிந்த பிறகு சொல்வதும் கூட ரொம்ப விசேஷம். சரிங்களா? அப்படி கிரகணம் முடிந்த உடனே குளிக்கணும். இந்த பௌர்ணமி சிரார்த்தம் கொடுப்பாங்க, திதி கொடுப்பாங்க. அவர்கள் மறுநாள் திதி கொடுக்கணும். பௌர்ணமி திதி கொடுக்கக்கூடியவர்கள் மறுநாள் திதி கொடுக்கணும். அப்ப இந்த நிகழ்ச்சியில இந்த சந்திர கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போறதுன்னு நான் சொல்லிட்டேன். நேயர்கள் நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களையும் சரியா செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நீங்கள் நேரடியாக சந்திக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். சார், எங்களால் நேரம் வர முடியல சார், சென்னைக்கு நேரம் வந்து உங்களை பார்க்க முடியல, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறவங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய செல்ஃபோன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும். அந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரை குறிப்பிட்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸே உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த சந்திர கிரகணத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.